பேரணாம்பட்டு அருகே தண்ணீர் குடிக்க வந்த ஆண் யானை உயிரிழப்பு, வனத்துறையினர் விசாரணை. பேரணாம்பட்டு பகுதியில் தொடரும் யானைகளின் மர்ம மரணம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சிந்தக்கனவாய் கிராமத்தை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் தொடர் மழையின் காரணமாக ஓடையில் தண்ணீர் ஓடுவதால் அருகே இருக்கும் பொதுமக்கள் காட்டுப்பகுதியில் உள்ள ஓடையில் குளிப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது தண்ணீர் செல்லும் ஓடையில் உயிரிழந்த நிலையில் ஆண் யானையை கண்ட பொதுமக்கள் பேரணாம்பட்டு வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். பேரணாம்பட்டு வனத்துறையினர் விரைந்து வந்து பார்த்தபோது சுமார் நான்கு வயது மதிக்கத்தக்க ஆண் யானை என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை வனத்துறையை சேர்ந்த மருத்துவர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் சென்று உடற்கூறு ஆய்வு செய்து வருகின்றனர். உடற்கூறு ஆய்வுக்கு பின்னரே யானை உயிரிழந்தது சம்பந்தமாக அறிக்கை வெளியிடப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பேரணாம்பட்டு பகுதியில் யானைகள் மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாகவும் வனத்துறை அதிகாரிகள் காப்புக்காட்டு பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் ரோந்து பணியில் ஈடுபடும் வனத்துறையினருக்கு போதிய ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.